சமூக நீதி பத்தி வாய்க்கிழிய பேசுகின்ற திமுக, வாய்க்கிழிய பேசுகின்ற திமுக, இனி உங்களுக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு தகுதி இழந்து விட்டீர்கள். தயவு செய்து சமூக நீதி பற்றி பேசாதீங்க. தந்தை பெரியாருடைய வாரிசு, சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, அண்ணாவுடைய வாரிசுலாம் வாய்க்கிழிய பேசாதீங்க. உங்களுக்கு த- பேசுவதற்கு தகுதி கிடையாதுயா. ஒரு கணக்கெடுப்பு நடத்தி சமூக நீதியை நிலைநாட்ட முடிய முடிய துப்பு இல்லாத ஒரு திமுக. கேட்டா எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள். யாருக்கு அதிகாரம் இல்லை? எந்த அதிகாரத்தில், எந்த சட்டத்தில் தெலுங்கானாவில் முடிச்சாங்க? எந்த சட்டத்தில் கர்நாடகாவில் இரண்டு முறை, பத்து ஆண்டுகளில் இரண்டு முறை கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க. பீகாரிலே கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டாங்க. ஒரிசாவிலும் ஆந்திராவிலும் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுவும் இந்தியாவில் தானே இருக்குது. தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்குது. அப்ப அந்த தெலுங்கானா, மகா கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா, பீகாருக்கு சட்டம் இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டுக்கு அந்த சட்டம் வராதா? யார் யார் ஏமாத்துறீங்க? உங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்த துப்பு இல்ல, தைரியம் இல்ல. கோழை திமுக, கோழை திமுக, சமூக நீதி துரோகி, விரோதி திமுக, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த துப்பில்லாத கோழை திமுக. இது மக்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நான் சொல்றேன்னா, இது சமூக நீதி பிரச்சனை. இது ஏதோ ஜாதி பிரச்சனையோ மத பிரச்சனையோ கிடையாது. சமூக நீதி பிரச்சனை இது, படிப்பு பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை. சுயமரியாதையோடு நாம் வாழ வேண்டும். இன்னைக்கு பட்டியலின சமுதாயம் இருக்கிறது, எஸ்சி. இதுல தமிழ்நாட்டில் பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு, பழங்குடி சமுதாயத்திற்கு ஒரு விழுக்காடு, பட்டியலின மக்களுக்கு மூன்று பெரிய பிரிவுகள் இருக்கிறது. உட்பிரிவுகள் எழுபத்தெட்டு பிரிவுகள் இருக்கிறது. பட்டியலின சமுதாயத்திற்கு எழுபத்தெட்டு உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த எழுபத்தெட்டு உட்பிரிவுகளில் எட்டு உட்பிரிவுகள் தான் அந்த பதினெட்டு சதவீதத்தில் பதினஞ்சு சதவீதம் இடத்தை எடுத்துட்டு போறாங்க. மீதி இருக்கிற மூன்று சதவீதம் இடம் எழுபது உட்பிரிவுகளுக்கு அவங்க எடுத்துட்டு போறாங்க. இதுவா சமூக நீதி?